தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட எனக்கு அருமையான என் தேவ பிள்ளைகளே, இந்த மலைப்பிரதேசத்தில் உள்ள கிராமங்களுக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்திருக்கோம். சுவிசேஷத்தை ஏன் அறிவிக்க வேண்டும் என்று எசேக்கியேலுக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நம்மளுக்கு எப்படி தெளிவாக கற்றுக் கொடுக்குது என்பதை பாருங்கள். 3வது அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சாகவே சாவா என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கனமான வழியில இராதபடிக்கு எச்சரிக்கையாகும்படி அவனை உயிரோடே காக்கும்படி ஆகவும் அதை அவனுக்கு சொல்லவும் நீ அவனை எச்சரிக்கையாமல் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவனுடைய இரத்த பலி உன் கையில் கேட்பேன். எவ்வளவு பயமா இருக்கா இல்லையா? நீங்க மாத்திரம் ஆண்டவோட வார்த்தையை சொல்லல, நீங்க அந்த ரத்த பலி உங்க மேல தான் விழுகும். இந்த கிராமத்துக்கு நம்ம சொல்றதுக்கு போறோம்.
என்ன பண்றீங்க? என்ன மதம் மாத்த வந்திருக்கீங்களா? இது என்னது இது? அன்புள்ளவர்கள் பிறர் கீழ் சாதி என்று கொடுக்குது. என்ன இங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன வேலை இங்க?
தம்பி, என்ன சண்டை போட வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, நீங்களா நீங்க பேசுங்க.
தம்பி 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 தம்பி, நாங்க தம்பி நாங்க பாத்தீங்களா?
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
ஐயா பேச நான் பேசுகிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப
இல்ல நீங்க இப்ப எதுக்கு இங்க வந்துருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேலை?
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு கேக்குறீங்களா?
ஆமா,
தம்பி நல்லா கேட்டுக்கங்க. நாங்க வந்து இந்த மலை கிராமத்துல சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு.
அதெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கலாம் எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. போன வருஷமே எல்லாம் வந்தாங்க. எங்களுக்கெல்லாம் இயேசு சொன்னாங்க. எங்களுக்கும் இயேசு எல்லாம் தெரியும். நாங்களும் இயேசு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா நீங்களாம் வந்து இங்க என்ன பண்ணுகிறீங்க?
தம்பி நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. ஏன் எதுக்கு இந்த சத்தம் போடுறீங்க? நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இல்லாம இருந்தா என்ன போக வேண்டாம், நாங்க பேச திரும்பிடுறோம். நாங்க ஒண்ணும் இங்க சண்டை போட வரல.
இல்ல இல்ல,
நல்லா கேட்டுங்க. இது நீங்க படிக்க தெரிஞ்சு இதை வாசிங்க.
அதான் அன்புள்ளவர்கள் பிறர் கீழ் சாதி என்று புறக்க முடியும். அதை நீங்க
இதை கேட்டுக்குங்க. அன்புள்ளவர்கள் பிறரை கீழ் சேர்த்துட்டு புறக்கணிக்க முடியுமா என்ற அந்த கேள்வியை தான் நீங்க மத்த ஊழியக்காரங்க மாதிரி இங்க வந்தாங்க போனாங்க சுவிசேஷம் சொல்றாங்கன்னு இல்ல, நாங்க சொல்றதுல வித்தியாசமானதுதான்.
நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துமே ஐயா. நீங்க அன்புள்ளவர்கள் பிறர் கீழ் சாதி, நீங்க அன்பு அன்புன்னு தான் பேசுறீங்க. ஆனா அதே பாருங்க, போன வருஷம் இதே மாதிரிதான் வந்து சொன்னாங்க. ஆனா எங்க அப்பா எங்க தாத்தா இவங்க எல்லாம் பாருங்க ஆண்டவரை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ சபைக்குள்ள போனாங்க. ஆனாலும் பாருங்க அங்க இருக்கிறவங்க எல்லாம் எங்க அப்பாவெல்லாம் ஏத்துக்கவே இல்லை. அவரெல்லாம் ஒரு ஆளா மதிக்கவே இல்லை அவரு. அதுக்கப்புறம் எங்க சித்தப்பா பையன் ஒருத்தன் போன வருஷம் போய் இந்த மாதிரி நீங்க சுவிசேஷம் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு தான் போய் சர்ச்சைக்கு போனான். உனக்கெல்லாம் மெம்பர்ஷிப் கிடையாது, நீ போ வெளியே போ, உன்னை சேர்க்க முடியாது அப்படின்னு துரத்தி விட்டாங்க. அப்படிப்பட்ட சபைக்கு வந்து நீங்க கூவி கூவி நீ வா நீ வா நீங்களே ஏன் கூப்பிடுறீங்க? நாங்க தான் பேசாம எங்க வேலை உண்டு நாங்க உண்டுன்னு இருக்கோமே. நீங்க வந்து இப்படி சொல்றீங்க. ஆனா நீங்க சொல்றது மாதிரி எல்லாம் ஒண்ணும் உங்க வாழ்க்கையெல்லாம் பார்த்தா தெரியலங்க
தம்பி எங்க கூட நீங்க ஏன் இவ்வளவு சத்தம் போடுறீங்க? எங்க கூட நீங்க வந்தீங்கன்னா நாங்க எப்படியாப்பட்ட சுவிசேஷம் அங்க சொல்றோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஐயா.
நீங்க இப்ப இங்க பாருங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
நீங்க சொல்றதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோங்க.
தம்பி நல்லா கேளுங்க, நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நாங்க இல்லைன்னு சொல்ல கிடையாது. நாங்க இது சொல்றோம், நான் இது கேட்டுக்கங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க தம்பி. அவங்க இப்ப நீங்க செய்றீங்க பாத்தீங்க, சொல்றீங்க பாத்தீங்களா, இப்ப எங்க தாத்தாக்கு மெம்பர்ஷிப் கொடுக்கலன்னு, இது 100க்கு 100 உண்மை. இதை நானே சொல்றேன் கேட்டுக்குங்க. அங்க மாத்திரம் இல்ல தம்பி, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, இந்த திருப்பூர் நல்லா கேட்டுங்க.
இல்ல எல்லாருக்கும் தெரியுங்க இந்த மாதிரி சபைலாம் பிரிஞ்சு வருது. நீ போய் அங்க சொல்ல வேண்டியதானே? ஃபர்ஸ்ட் அங்க ஒழிக்காம விட்டு போட்டு இங்க வந்து நீங்க மதம் மாத்துனீங்கன்னா அதுல என்ன பிரயோஜனம்? நீங்க ஃபர்ஸ்ட்
தம்பி, நாங்க மதம் மாத்த வரல தம்பி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மதம் மாத்த வந்தது அவங்க. நல்லா கேட்டுக்கங்க. இப்ப இன்னைக்கு இருக்க ஊழியக்காரங்களை நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான். மதம் மாத்துறாங்க, மதம் மாறுறாங்களே. தேவ வேதம் அது சொல்ல தம்பி, மனம் மாற்றத்துக்கு தான் நாங்க வந்து. இந்த சகோதரியோட பாருங்களே, ஒரு மகள் எப்படி போட்டிருக்காங்க பாரு, டீ பாருங்க. மனிதநேயம் உடையவர்கள் சக மனிதரை சாதியின் அடிப்படையில் புறக்கணிக்க முடியாது. இத ஒரு கிறிஸ்தவர்கள் போட்டதை நீங்க பாத்திருக்கீங்களா? நீங்க நல்லா உள்வாங்க, நீங்க ஒரு படிச்ச புள்ள, எதுக்கு கோவப்பட்டிருக்கீங்க? நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அந்த பாதிக்கப்பட்டதை நான் உணர்றேன்.
இல்லையா நீங்க இல்ல உண்மை
நீங்க படிங்க பாருங்க. இந்த தம்பி பாருங்க, இந்த அண்ணனை பாருங்க, இந்த அண்ணனோட படிங்க நீங்க.
அன்புள்ளவர்கள் பிறருக்கு இல்ல நீங்க சொல்றது
இப்ப இந்த மாதிரி ஒரு விசுவாசியோ ஒரு கிறிஸ்தவங்களோ போட்டிருக்க நீங்க பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க. நீங்க பாக்கல தானே? அப்ப ஏன் நாங்க இந்த மாதிரி வரோம்னா, அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கோ, உங்க வித்தியாசமா வர்றாங்களா இருக்குன்னு. இன்னைக்கு தம்பி நான் சொல்லி முடிச்சிடறேன் தம்பி, நான் சொல்றது கதையை கொஞ்சம் கேளுங்க. கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதுக்காக நம்மளை மீட்டுக் கொண்டார்னா, மதத்தை மாத்த இல்ல தம்பி. இன்னைக்கு தப்பான ஊழியம் பண்ணி ஒருத்தர் சபைக்கு வரும்போது அவன் தமிழ்ச்செல்வன் சொல்லுவான், என்னைக்குடா அந்த தமிழ்ச்செல்வனை ராபர்ட்டா மாத்தலான்னு ஊழியக்காரன் இருப்பாங்க. அது கேட்டுக்கங்க. வேதம் என்ன சொல்லுது? மனம் மாறுறதுக்கு தான் தம்பி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊழியக்காரங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் முக சுளிக்க எங்களே வைக்குது.
ஆமா இல்லையா நீங்க சொல்றது புரியுது.
அதனாலதான் தம்பி
நீங்க எவ்வளோ இப்போ நீங்க உங்களை மாதிரி நான் பார்த்தது இல்லை. இப்போ நீங்க பண்ற மாதிரி யாரும் பண்ணல. இப்போ பாருங்க, நீங்க எங்களுக்கு இயேசுலாம் ரொம்ப பிடிக்குங்க.
இப்ப பாத்து
எங்களுக்கு இயேசு ரொம்ப நல்லா பிடிக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு சாதிலாம் கிடையாது அப்படின்னு நீங்க முன்னாடியே பேசியிருந்தீங்கன்னா ஏன் இந்த கிராமத்தை கூட்டு வந்து உங்க சபையில சேர்க்கறதுக்கோ உங்க கிறிஸ்தவத்துல சேர்க்கறதுக்கோ எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஆனா இப்படியெல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறத இது பாருங்க, நீங்களாம் சொல்றதுனால நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இப்படி உங்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கும்போது நீங்க வந்து தேவையில்லாம எங்களை வந்து நீ வா நீ வான்னு கூப்பிடுறதுனால என்ன பெரிய மாற்றம் ஒண்ணு வந்துடாதுன்னு சொல்றதுக்கு தான் நான் கேட்கறேன்.
தம்பி நல்லா கேட்டுக்குங்க. நீங்க அந்த டேவிட்டோட அண்ணன் தானே?
ஆமாங்க,
அந்த டேவிட் தம்பி போற சபைக்கு தான் இப்ப நீங்க நம்ம போறோம். யாருங்க அந்த கிறிஸ்டோபர் சபை பாஸ்டர் இருக்காருல்ல, அந்த சபையில் நடந்த விஷயம் தான்.
ஆமா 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 ஆமா.
நல்லா கேட்டுக்குங்க.
சரி.
அந்த சபையில உள்ளவங்களுக்கு முன்னாடி தான் நாங்க போய் நின்று இந்த பிரசங்கிக்க போறோம்.
ம் ம்.
எப்படி பிரசங்கிக்க போறோம்னா, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் தவறான வார்த்தைகள். அந்த தவறான வார்த்தைகள் நிமித்தமாகத்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் இந்த கிராமத்துக்குள் நுழைய முடியாம ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது.
நீங்க அப்படி சொல்லுங்க, இப்பவே நான் உங்களை கூப்பிட்டு போறேன். நீங்க அப்படி பேசுறீங்கன்னா உடனே உங்க எல்லாரையும் நான் அந்த சபைக்கு நான் உங்களை கூப்பிட்டு போறேன்.
கண்டிப்பா வாங்கய்யா, வாங்க என் தேவ பிள்ளைகளே, வாங்க தேவ பிள்ளைகளே, வாங்க வாங்க என் தேவ பிள்ளைகளே, இருபடியே போலாம், வாங்க போலாம்.
வாங்க வாங்க, கண்டிப்பா.